அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Daily cooking channel உங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ரெசிபியை தான் நான் காட்ட போகிறேன். இது எல்லார் வீட்லேயும் இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வேலைக்கு போகிறதுனால நம்மளால் வந்து ஹெல்த்தியாக சமைக்க சாப்பிட முடியாதுன்னு சொல்லி நினைக்காதீங்க. நீங்கள் வாங்குகிற மாவுலேயே வந்து ஹெல்த்தியாக சமைச்சு சாப்பிட்லாம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கிண்ணத்தில் வந்து மாவை ஆட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா அதில் உப்பு ஆட் பண்ணுங்கள். உங்களுக்கு தி எவ்வளோ தண்ணி ஆட் பண்ணணுமோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் கொடுத்துருங்க. நல்லா மிக்சிங் கொடுத்துட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு பொருள் ஆட் பண்ணணும். அது என்னென்னா கம்பு ராகி மாவு. இது எல்லார் வீட்லேயும் இருக்கும், எப்படியோ அரைச்சி வைப்போம் நம்ம. அதனால் அந்த மாவை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள், ஃபுல்லாக அப்படியே ஆட் பண்ணாதீங்க, பபுள்ஸ் வந்துடும். தோசையோ இட்லியோ சாஃப்டாக உங்களுக்கு வராது. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்போவே வந்து நீங்கள் தோசை போடனாலும் இட்லி கூட நம்ம வந்து இதில் செய்யலாம். நீங்கள் போட்டு இது வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து பண்ணணும்னு சொல்லியெல்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் ஆட் பண்ண உடனே வந்து நீங்கள் தோசை இட்லி வந்து சுட சுட சர்வ் பண்ணலாம். இது வந்து கடையில் இருக்கிற மாவு மட்டும்தான் இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி அவசியம் இல்லை. நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவு கூட புளிச்சு வரும் இல்லையா மாவு, அதுக்கப்புறமா நீங்கள் இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து தோசை வந்து முறுமுறுப்பாக வரும், இட்லியும் கூட சாஃப்டாக வரும். நீங்கள் அரைச்ச உடனே இதை ஆட் பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோவா வந்து தோசையாக இருக்கட்டும் இட்லியாக இருக்கட்டும் உங்களுக்கு நல்லா வராது. அதனால் நீங்கள் கொஞ்சம் புளிப்பு ஆயிட்ட பிறகு மாவில் வந்து நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து ஹெல்த்தியான ரெசிபி, நீங்கள் எல்லாமே ட்ரை பண்ணுங்கள். நம்ம இருக்கிற பிஸி ஷெடியூலில் நம்மளால் வந்து எதுவுமே ஹெல்த்தியாக சாப்பிட முடியலையேன்னு சொல்லி யோசிக்காதீங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், தோசை எவ்வளோ வந்து முறுமுறுப்பாக இருக்குது, டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.